இன்னைக்கு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக இங்க வந்திருக்காங்க திருமதி கற்பகவல்லி. வணக்கம் கற்பகவல்லி.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது வந்து ப்ரெக்னன்சியில் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து folic acid ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஏன்னா போனால் doctor first folic acid tablet எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த folic acid அப்படிங்கிறது உணவுலேருந்து பெறப்படுறதுக்கு சுலபமாக முடியுமா? அந்த உணவுலேருந்து பெறுவது மட்டுமே போருமா எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா?
நிச்சயமா பேசலாம் மேம். ஸோ folic acid அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர்ல முக்கியம். கண்டிப்பா அதுக்கான ரீசன் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து அது பிரெக்னன்சிக்கு முக்கியம் அப்படின்னு நாலேஜே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ இது எதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அந்த நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேபிஸ்க்கு வந்து neural tube defects, spina bifida அப்படின்னு ஒரு டிசீஸ் கண்டிஷன் இருந்தது. ஸோ இது ரொம்ப காமனாக வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப காமனாக வர ஆரம்பிச்சுது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபோலிக் ஆசிடை வந்து பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த டிஃபெக்ட்ஸ் அவங்களால ரொம்ப ஈஸியாகவே வந்து ஸ்டாப் பண்ண முடிஞ்சுது.
ஓகே.
ஸோ அதனால தான் கம்பல்சரியா இது வந்து குழந்தைங்களுக்கு அந்த நியூரல் டியூப் டிஃபெக்டே வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த folic acid அப்படிங்கிற நியூட்ரியன்ட்டை வந்து பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கம்பல்சரி மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க. அது வந்து ஸ்டார்டிங் எப்படின்னா, இப்போ நீங்க கன்சீவ் ஆகணும்னு பிளான் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே folic acid எடுத்துக்கிறது ரொம்ப அட்வைசபிள்.
ஓகே.
சில பேருக்கு வந்து அது சடனா பிரெக்னன்சி அப்படிங்கிறது எப்போ நடக்குதுன்னு தெரியாததுனால எடுத்து கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து பிளான்ட் பிரெக்னன்சி அப்படின்னு இருக்கும் போது பிளான் பண்றதுக்கு போதே folic acid எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கைனகாலஜிஸ்ட் அதை சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு வந்து அந்த பேபிஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டா அந்த நர்வ் ஃபங்க்ஷனிங் வந்து கரெக்டா இருக்கணும், டிஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான்.
ம்.
ஸோ இப்போ நீங்க ஃபுட்ல இருந்து மீட் பண்ண முடியுமான்னு கேட்டா நமக்கு தேவையான அளவுக்கு அதுவும் அந்த டைம்ல இருந்து கண்டிப்பா மீட் பண்ணவே முடியாது ஃபுட்ல இருந்து.
ம்.
ஏன்னா அந்த ஃபோலிக் ஆசிடுங்கிறது அந்த ப்ராசஸிங் பாடியில அப்சார்ப்ஷன் ரேட் வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். பிரெக்னன்சி டைம்ல கண்டிப்பா மீட் அவுட் பண்ண முடியாது. இந்த நார்மல் மற்றபடி பியூபர்ட்டிக்கு அப்புறம் உங்களோட நார்மல் ஏஜ்லலாம் வந்து நீங்க ஃபோலிக் ஆசிடை ஃபுட்ல இருந்து எடுத்துக்கலாம், மினிமமா கிடைக்கும். எந்தெந்த ஃபுட் வந்து அயன் ரிச்சா இருக்கோ, ஸ்பெஷலி பீட்ரூட்டா இருக்கட்டும், இல்ல ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ் இருக்கட்டும், எந்த ஃபுட் வந்து ரிச் இன் அயனோ அந்த ஃபுட் எல்லாத்துல இருந்துமே மோஸ்ட்லி உங்களுக்கு folic acid இனஃபா கிடைக்கும். பட் அது மட்டுமே பத்தாது, சப்ளிமெண்டேஷன் அந்த பிரெக்னன்சி டைம்ல கொடுக்கறது is a must. So வந்து ஃபுட்ல இருந்து கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பேலன்ஸ் அவுட் பண்ணலாம்னு நினைச்சா அது கண்டிப்பா ப்ராப்ளம், சாத்தியமே இல்லை. அதனாலதான் வந்து அதை சப்ளிமெண்ட் கம்பல்சரி ஆக்குனாங்க.
ஓகே.
ஸோ ஃபுட்ல இருந்து மினிமமாக தான் மேம் கிடைக்கும். அதுவும் அயன் ரிச் ஃபுட்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே கீரையிலலாம் நிறைய folic acid இருக்கு. முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, எந்த கீரை கிரீன் சோர்சஸ்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு folic acid ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி பீட்ரூட்ல நிறையாவே folic acid கண்டென்ட் இருக்கு, போமோகிரானட்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய அயன் ரிச் ஃபுட்ஸ்ல folic acid கண்டென்ட் ஓரளவுக்கு மினிமமா இருக்கு.
ம். ஓகே.
ஸோ இதுக்கு அப்சார்ப்ஷனுக்கெல்லாம் வந்து என்ன மினிமமா பாடி அப்சார்ப் பண்ணுதோ அதுதான். ஸோ இதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அந்த மாதிரிலாம் ஸ்பெசிஃபிக்கா நியூட்ரியன்ட் அப்படிலாம் எதுவுமே இல்லை மேம்.
ஓகே. தேவை. ஓகே. ஆக்சுவலி நம்ம மீதி டைம்ல சப்ளிமெண்ட் அவசியம் இல்லை, பிரெக்னன்சியில் மட்டும் கட்டாயம் வேணும்,
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா தேவையில்லை. நார்மல் டைம்ல folic acid ஐ சப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற அளவுக்கு பாடி ரிக்குவயர்மெண்ட் கிடையாது.
அவசியம் இல்லை. ஓகே,
ஸோ பிரெக்னன்சி டைம்ல தான் அந்த ரிக்குவயர்மெண்ட் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது. ஸோ அதனால நீங்க வந்து அதை சப்ளிமெண்ட் பண்ணிக்கிறீங்க. ரெகுலர் டைம்ல நீங்க நார்மலா உங்களோட அயன், பி டுவெல் இந்த பேராமீட்டர்ஸை கரெக்டா வச்சுக்கிட்டாலே, ஃபெரிட்டின் அந் இதெல்லாம் வந்து அயன் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க.
தேவையில்லை பண்ண. ஓகே
ஸோ இதெல்லாம் கரெக்டா பேலன்ஸ்டா வச்சுக்கிட்டாலே போதும்.
ஓகே, அதுவும் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ட்ரைமஸ்டர் அந்த மூணு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே டெவலப்மெண்ட் முடிஞ்சிரும். அந்த நியூரல் டிஃபெக்ட் அந்த ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு அதோட கம்ப்ளீட் டெவலப்மெண்ட் த்ரீ மந்த்ஸ்ல முடியுது.
ஓகே, ஆ
ஸோ உங்களுக்கு அப்பதான் ரொம்ப குரூஷியல். அதுக்கப்புறம் பொதுவாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ folic ஆசிடை கம்ப்ளீட் ஃபுல் நைன் மந்த்ஸும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஓகே
அதுக்கப்புறமா அவங்க பூஸ்ட் பண்றது கால்சியம், அயன் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸா இருக்கும்.
ஓகே
அது அதுவும் கேர்ள்ஸ் வந்து சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்டா பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வாமிட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால சரி நிறைய சாப்பிட முடியாமல் போயிடும்.
ஆமா, இருக்கிறதுனால. எஸ் எஸ் ஆமா ஆமா.
இம்பார்ட்டண்ட்டான பல விஷயங்கள்.
so folic acid அப்படிங்கிறதுக்கான ரீசன் எஸ்பெஷலி பிரெக்னன்சில இதுதான்.
Okay, anyhow,
ஒரு பொதுவா வந்து அயனுக்காக மட்டும்தான் அதை கொடுக்குறாங்கன்னு நிறைய பேரோட அண்டர்ஸ்டாண்டிங். இந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான்.
ஏன்னா பிறக்கிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க கொடுக்குறாங்க.
நிச்சயமா. ஆமா ஆமா,
எனிஹவ், தேங்க்யூம்மா. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு எஸ்பெஷலி இந்த வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாது. அவங்க வந்து டாக்டர்கிட்ட உடனேவும் போக மாட்டாங்க, ரொம்ப நாள் கழிச்சு தான் போவாங்க.
தெரியாது. கரெக்ட் கரெக்ட்.
அதுவும் முக்கியமாக வேணும்னா தான் போவாங்க.
ம்
இந்த folic acid அப்படிங்கிற ஒரு டேப்லெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா பிறக்கிற குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதனால எப்போ வந்து உங்களுக்கு கர்ப்பம் தெரிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதவிடாய் தள்ளி போனதை உடனே நம்ம டாக்டர் கிட்ட போகிறது எப்போதுமே நல்லது.
நிச்சயமா
இந்த விஷயம் I think எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா இங்கே வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு.
Thank you.
ஏன்னா தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வாரமும் இன்னும் நிறைய, அதாவது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் வந்து நான் கேட்க போகிறேன். நம்ம வியூவர்ஸுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
நன்றிம்மா, thank you.
Thank you so much ma'am. Thank you.
இப்போ உங்களுக்கான கேள்வி, முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலில் நார்த்தங்காய் சாதம் செஞ்சேன் இல்லைங்களா, அதில் என்னென்ன எல்லாம் அரைச்சி சேர்த்தேன்? இதுக்கான பதிலை நீங்கள் எப்போதும் போல் போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்பலாம். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி ArusuvaiNeram, Jaya TV, தபால் பெட்டி எண் மூன்று ஒன்று ஏழு மூன்று, எண் நாற்பத்தி எட்டு, என்பி ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காடு தாங்கல், சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி ரெண்டு. கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதை கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களால் பதிலை போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்ப முடியலன்னா உங்களுடைய ஃபோனிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக இந்த ஃபோன் நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பலாம். எப்போதும் போல் பதிலோட உங்களுடைய முழு முகவரி, பெயர், ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணுங்க. சரியான பதில் எழுதியவர்களிலிருந்து மூன்று நபரை தேர்ந்தெடுத்து பிரதீப் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தார் வழங்கும் நான் எழுதிய சமையல் புத்தகங்களில் ஒன்று பரிசாக உங்களுக்கு அனுப்பப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.